KANYAKUMARI மாவட்டம் சுசீந்திரத்தில் தாணுமாலயன் சுவாமி கோயில் அருகே தெப்பக்குளம் உள்ளது. இங்கு விழா காலங்களில் வரும் உள்ளூர் மற்றும் வெளியூர்களை சேர்ந்த பக்தர்கள் புனித நீராடி சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் தெப்பக்குளத்தில் பச்சை நிறத்தில் அதிகளவில் பாசி படிந்து தண்ணீர் மாசடைந்து வருவதாக பக்தர்கள் தரப்பில் புகார் எழுந்தது. இதனால் தெப்பக்குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்ய வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர். பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று அறநிலையத்துறை சார்பில் தெப்பக்குளத்தில் தண்ணீர் முழுவதும் நிறைந்திருந்த தெப்பக்குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்ய ரூபாய் 35 லட்சமும் அதன் அருகே உள்ள பாத்திரகுளத்தை தூர்வாரி சுத்தப்படுத்த ரூபாய் 15 லட்சமும் ஒதுக்கி பிறப்பித்து பணிகள் நிதி ஒதுக்கீடு செய்து தொடங்கியது. முதற்கட்டமாக தெப்பக்குளத்தில் இருந்த தண்ணீர் முழுவதும் வெளியேறப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டது. அப்போது தெப்பக்குளத்தில் கருங்கல் மடை, ஆராட்டு படித்துறை உள்ளிட்ட பகுதிகளும் சேதம் அடைந்திருப்பது தெரியவந்தது. இதனால் அறநிலையத்துறை ஒதுக்கியுள்ள ரூபாய் 35 லட்சம் தூர்வாரும் பணிக்கு தெப்பக்குளத்தில் முதலில் தண்ணீர் நிறைத்து இருந்தபோது ஆய்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தற்போது தண்ணீரை வெளியேற்றி பின்னர் மேலும் பல இடங்கள் சீரமைக்கப்பட வேண்டியுள்ளது. இதனால் தெப்பக்குளத்தை முழுவதுமாக தூர்வாரி சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள மீண்டும் ஆய்வு செய்து மேலும் கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும் என்றனர். இது ஒருபுறம் இருக்க, சமீபத்தில் பெய்த தொடர் மழை காரணமாக தெப்பக்குளத்தில் மீண்டும் தண்ணீர் நிரம்பியது. இதனால் தூர்வாரும் பணி பாதிக்கப்பட்டது. இதையடுத்து மழை நீரை மோட்டார் வைத்து உறிஞ்சி வெளியேற்றும் பணி நடந்து முடிவடைந்து தூர்வாரும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலய சுவாமி திருக்கோவில் தெப்பக்குளம் தூர்வாரும் பணி சரியான திட்டமிடல் இல்லாமலும் ஒழுங்கான முறையில் பணிகள் நடைபெறாததாலும் பக்கவாட்டு சுவரானது சரிந்து விழுந்தது. மேலும் தற்போது மழை பெய்தால் அப்பகுதி குடியிருப்பு வாசிகளும் பாதிக்கப்படலாம் என பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். முதல் கட்டமாக போர்க்கால அடிப்படையில் அதிகாரிகள் ஆய்வு செய்து மணல் மூட்டைகளை அடைக்க முடிவெடுத்து உள்ளனர்.